இந்த அர்ச்சகர் சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான உத்தரவு, அதற்கான ஒரு அவசர சட்டம், ஆர்டினன்ஸ். அந்த ஆர்டினன்ஸை எதிர்த்து போயிட்டானே ரெண்டு பேரு, ரெண்டு சிவாச்சாரியார் நல சங்கம் மதுரையிலிருந்து வழக்கு போட்டானே சுப்ரீம் கோர்ட்ல. அதனால கலைஞர் இவ்வளவு முயற்சி எடுத்தும் அதை நடைமுறைப்படுத்த முடியாத நிலைமை இருக்க, அந்த வழக்கு என்றைக்கு முடிவது? அந்த வழக்கு எப்போ முடியும்? அந்த கேள்வி நம்ம மனதில் இருந்துகிட்டு இருக்கும்போது தான் 3 மாதத்துக்கு முன்னாடி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கலாமான்னு நீதிபதி கேட்கிறாரு. நம்ம வக்கீல்கள் சொல்றாங்க, கொஞ்சம் ஒத்தி கொடுங்க. என்ன காரணம்? நம்ம தலைவர் கோச்சிக்க கூடாது. ஒத்தி கேட்கறது அவங்களுக்கும் சுலபம், ஒத்தி கொடுக்கறது நீதிபதிகளுக்கும் சௌரியம். நான் இருந்திருக்கிறேன்ல, யோ இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு தொலைக்கணுமே, வேணாம் ஒத்தி போட்டுருவோம் அப்படின்ட்டு அட்ஜன்மெண்ட் கேட்ட உடனே டாக்கெட்டில் எழுதிட்டு எந்திரிச்சிருவோம். சுப்ரீம் கோர்ட்லேயே அந்த மாதிரி எந்திரிக்கிறதுக்கு பதில் அவங்க என்ன கேட்டாங்க, என்னால் ஒத்தி கேட்குறீங்கன்னாங்க. அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் முக்கியம். இங்கே கோர்ட்டுக்கு வெளியே பஞ்சாயத்து பேசிக்கிட்டு இருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்த சட்டத்தை அமல் நடத்தக்கூடாதுன்னுட்டு அர்ச்சகர் பாப்பான் போட்ட வழக்கு. அந்த வக்கீல் அதை பேச போறார். அர்ச்சகர் சட்டம் அரசாங்கம் கொண்டு வந்தது அமல் நடத்தப்பட வேண்டும், இந்த அரசாங்க வக்கீல் இதை பேச போறார். ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில பேசிட்டு இருக்கிறோம்னா என்ன? ஸ்டாம்ப் டியூட்டியை மோசம் பண்றதுக்கு என்ன பண்ணுவான், அண்ணன் தம்பிங்க பார்ட்டிஷன் சூட்டை போடுவான், இவங்களே சொல்லிக் கொடுப்பாங்க. அப்புறம் உடனே ராசி ஆயிட்டோம் நாங்கள், அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட், ராஜினாமா டிகிரி. அவர் உடனே முன்சிப் ரொம்ப சுலபமா டிகிரி பாஸ் பண்ணிட்டு போயிடுவார். இதுல அவர் சப் ரிஜிஸ்ட்ராருக்கு நாமம், அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருமானம் போயிடும். அந்த மாதிரி வழக்கா இது? சட்டமே கூடாதுங்கிறாரு ஒரு தரப்புல, சட்டம் வந்தாகணுங்கிறார் இன்னொரு தரப்புல. ரெண்டு பேரும் என்ன அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் பண்றாங்க? அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு. நீங்க அந்தரங்க சுத்தியோடு அந்த சட்டத்தை அமல் செய்ய போகிறாரா இந்த அம்மையார், அல்லது அவர்களுடைய கொள்கைக்கு ஏற்ப இதை தள்ளி போட போறாரா, அல்ல ஒழிச்சு கட்ட போறாங்களா? அப்படி என்ன அந்த சிவாச்சாரியார்கள் அவங்க என்ன ரொம்ப வசந்தவங்கன்னு நினைப்பா? புணந்தூக்கி பாப்பானுக்கும் சிவாச்சாரி பாப்பானுக்கும் ஒன்றும் வேறுபாடு இல்லை. பாப்பான் வீட்டில் பணம் தூக்குற பாப்பான் அவன் தனி ஜாதி, எண்டோகோமஸ் குரூப். அதுபோல சிவாச்சாரி தனி. சிவாச்சாரி விட்டு பொண்ணை வக்கீல் பாப்பா மாவன் கட்டுவானா? ஆடிட்டர் பாப்பா மாவன் கட்டுவானா? கேவலம் தாலுகா கிளார்க்கு மாவன் கட்டுவானா? கிடையாது. இவன் தனி. பணம் சாவு விழுந்த வீட்டில் முதல் நாள் வந்து சோறு திங்கிற பாப்பா இருக்கானே ஒத்த பாப்பான், அவன் தனி ஜாதி. ரெண்டாம் நாள் சாப்பிட்றானே அவன் பேர் தான் செவண்டி. ஏன் நம்ம தோழர்களே கூட தவறாக எல்லா பாப்பானையும் செவண்டி பாப்பான்னுவாங்க. சாவு விழுந்த ரெண்டாம் நாள் வந்து ரெண்டு பேரும் சாப்பிடுவான் ஒவ்வொரு முட்டை, அவன் தான் செவண்டி பாப்பான், அவன் தனி. 11வது நாள் கிரேக்கியத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு வடபாயத்தோட சாப்பிட்றான் பாருங்க, அவன் தனி. இப்படி பார்ப்பனர்கள் தனி தனி. இந்த லட்சணத்தில் தான் அந்த பார்ப்பன பாரதி என்னால் அதை அவனை இழுத்து போட்டு இழவு காணாமல் இருக்க முடியல. அவன் எழுதுறான் ஒரு கட்டுரையில, பறையில 18 நுழையில 108ன்னு எழுதுறான் பாரதி. என்னடா ஜாதி இது? ஆறா இந்த ஜாதியை உருவாக்குனது இவன் தானே.
அவனே எழுதுறான், பறையில 18, நுழையில 108. பறை என்ன தெரியுது உங்களுக்கு? ஆய் திராவிடர்கள்ல 18 பிரிவுங்கிறான். நுழை என்ன தெரியுதா? மீன் பிடிக்கிறவன், அதுல 108 பிரிவான் அப்படின்னு நக்கல் அடிக்கிறான். நண்பர்களே, பார்ப்பனர்களில் மொத்தம் 1886 உள்பிரிவுகள். இவன் செய்யலாமா? ஒட்டகத்தினுடைய முதுகு ஒழுங்கா இல்லை அப்படின்னு சொல்லி ஓணான் சொல்லலாமா? கெட்டில் கருப்பா இருக்குதுன்னு காக்கா சொல்லலாமான்னு வாங்களா? அந்த மாதிரி பாப்பான் போறான். இவனே 1886 பிரிவு வச்சுக்கிட்டு இருக்கான். அப்புறம் தான் நான் கணக்கு பார்த்தேங்க, 3000 சொச்சம் ஜாதிகள் மண்டல் கமிஷன் அறிக்கையின்படி. இந்து பத்திரிகை பாப்பான் எழுதலாம், 3000 சொச்சம் ஜாதி என்ன இது, எங்கேயா இருக்குதுன்னா இவனே தன்னை ஜாதியை இவனே உருவாக்கிட்டு இவனே 3000 சொச்சம் எங்க இருக்குன்னு இந்து பத்திரிகையில தலைங்க எழுதலாம். ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. அந்த 3000 சொச்சத்தோட நண்பர்களே 1886 போட்டு கூட்டினீங்கன்னா வர்ற எண்ணிக்கை தான் 1910 சென்சஸ் படி இந்தியாவில் இருந்த ஜாதிகளது எண்ணிக்கை 5016. இவனே ஜாதியை உருவாக்கலாம். மனு தர்மத்தினுடைய 10வது அத்தியாயத்தில் 44வது ஸ்லோகத்துல யார் யார் இந்த நாட்டில் இருக்கிறாங்கன்ற பட்டியல் எழுதுகின்ற பொழுது அவுன்றம், சவுன்றம், காம்போஜம், திராவிடம்னு வருது. இவர்களெல்லாம் சத்திரியர்களாக இருந்தனர். அது என்ன இறந்த காலத்துல எழுதுறான்? அதுக்கு முந்தின ஸ்லோகத்தை படிச்சீங்கன்னா 10வது அத்தியாயம் 43வது ஸ்லோகத்தை படிச்சீங்கன்னா பிராமணர்களை மதிக்காத காரணத்தினால் இந்த சத்திரியர்கள் சூத்திரர்கள் ஆக்கப்பட்டனர். அப்போ ஜாதியை ஒசத்துறதும் இறக்குறதும் யார் கையில இருக்கு பாத்தீங்களா? நூல் கையில இருக்கு. அதனாலதான் அவர் தோழர் இன்குலாப் எழுதினார், மூவேந்தர் கொடி முதல் மூவண்ண கொடி வரை எல்லா கொடிகளும் ஏற்றப்பட்டது எந்த நூலால்? பூநூலால். என்ன அற்புதமான எக்ஸ்போஷர் பாருங்க. அவன் தான் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு இருக்கான் கையில. அப்படி தனி ஒரு பிரிவுக்காரன் தான் அர்ச்சகர். அவனுக்காக வேண்டி ஏன் இவங்க இவ்வளவு பயந்துகிட்டு என்னென்னமோ சட்டத்தெல்லாம் மாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு போதுதான் அவங்க அவங்களுடைய சொந்த கொள்கைகள் அரசாங்கத்தினுடைய செயல்முறைகளில் குறுக்க வந்து நிற்கிறது.